Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். எந்த திதியில் பிறந்தவர்களுக்கு என்ன குணநலன்கள் இருக்கும் என்பதனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கு மேலும் தங்களின் அறிவை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பர். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் தெளிவான சிந்தனை உடையவர்களாக இருப்பர். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் எதையும் ஆழமாக சிந்திக்கும் ஆற்றல் உடையவர்களாக இருப்பர். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் மந்திர சக்திகளை அறிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவர்களாக இருப்பர். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் செல்வந்தராக இருக்க விரும்புவர். ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் பொருள் புதுமையான தொழில்களை செய்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பர். பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் பொன் மீது ஆசை உடையவர்களாக இருப்பர். அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் குழந்தைகளின் மேல் பிரியம் கொண்டவர்களாக இருப்பர். நவமி திதியில் பிறந்தவர்கள் அதிக புகழ் பெறுவதில் நாட்டம் உடையவர்களாக இருப்பர். தசமி திதியில் பிறந்தவர்கள் ஒழுக்க குணம் கொண்டவர்களாக இருப்பர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.